அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. ஆரணி டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று சித்திரை மாதம் இருபத்தி நாலாம் தேதி புதன்கிழமை ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வேடந்தவாடி. வேடந்தவாடி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டிலேருந்து அவலூர்பேட்டை, அவலூர்பேட்டையிலேருந்து மங்களம் ரூட்டில் போனீங்கன்னா வேடந்தவாடி என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா குருமாப்பேட்டை. குருமாப்பேட்டை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம். திண்டிவனம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. குருமாப்பேட்டையில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நாய்க்கநேரி. நாய்க்கநேரி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுக்கும்பாறை. அடுக்கும்பாறை போய் கேட்டிங்கன்னா நம்பர் ஒன் கொலைமேடு ரூட்டில் நாய்க்கநேரி என்ற கிராமத்தில் இன்று இரவு புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐயம்பேட்டை சேரி. ஐயம்பேட்டை சேரி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காவேரிப்பாக்கம். காவேரிப்பாக்கம் கேட்டால் சொல்லுவாங்க. ஐயம்பேட்டை சேரி என்ற கிராமத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டம்பட்டு. ஒட்டம்பட்டு இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து விழுப்புரம் ரூட்டில் போனால் அப்பம்பட்டு கூட்டோட அடுத்ததே ஒட்டம்பட்டு என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம். ஜெயமாலினி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கரிகரி. கரிகரி ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காட்டிலேருந்து பூட்டுத்தாக்கு பக்கத்துலேயே போனீங்கன்னா கரிகரி என்ற கிராமத்தில் இன்று இரவு ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா உண்ணமலை சத்திரம். உண்ணமலை சத்திரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா விரதம்பட்டு டு திருமணி ரூட்டில் போனீங்கன்னா உண்ணமலை சமு சமுத்திரம் உண்ணமலை சமுத்திரம் என்ற கிராமத்தில் இன்று இரவு தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். அதேமாதிரி அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம். அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா சிவன் குடல். சிவன் குடல் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளை சத்திரம். பிள்ளை சத்திரம் போய் கேட்டால் சொல்லுவாங்க. சிவன் குடல் என்ற கிராமத்தில் முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடக மன்றம். ஆனந்தி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அருங்குணம். அருங்குணம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுராந்தகத்திலிருந்து தச்சூர் ரூட்டில் போனீங்கன்னா அருங்குணம் என்ற கிராமத்தில் ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது காயத்ரி நாடக மன்றம். காயத்ரி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கடுகுனூர். கடுகுனூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி டு வாழைப்பந்தல், வாழைப்பந்தலேருந்து கொர்க்காத்து ரூட்டில் போனீங்கன்னா கடுகுனூர் என்ற கிராமத்தில் இன்று இரவு காயத்ரி நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெமினி எண்டத்தூர். ஜெமினி எண்டத்தூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுராந்தகம். மதுராந்தகம் போய் கேட்டால் சொல்லுவாங்க. ஜெமினி எண்டத்தூர் என்ற இடத்தில் மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம். சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மதேரி. மதேரி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர். சோளிங்கர் போய் கேட்டால் சொல்லுவாங்க. மதேரி என்ற கிராமத்தில் சரவணா வெற்றிவேல் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும்.
நமது சங்கீதா நாடக மன்றம், சாலை சங்கீதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மாறன் கண்டிகை. மாறன் கண்டிகை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர்லேருந்து அரக்கோணம் ரூட்டில் சாலை பக்கத்திலேயே மாறன் கண்டிகை என்ற இடத்தில் சங்கீதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது லாவண்யா நாடக மன்றம், லாவண்யா நாடக மன்றம் எங்கே பார்த்தீங்கன்னா சைனாபுரம். சைனாபுரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நெமிலி சேந்தமங்கலம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. சைனாபுரம் என்ற இடத்தில் இன்று இரவு லாவண்யா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இணை இன்று இத்தனை நாடகமன்றம் தான் நாடகம் இருக்கிறது. நாடகம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், நாடகத்தை ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். என்றும் அன்புடன் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.